இப்போ கடந்த காலத்தில் நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை தெரிந்தால்தான் எதிர்கால பலனை நம்மளால மாற்ற முடியும். ஒரு மனித பிறப்பினுடைய ஆதித்தன்மையை அவன் என்ன செய்திருக்கிறான் என்பதை நாம் எளிமையாக தெரிந்து கொள்வதற்கான ஒரு காலச்சக்கரம் தான் இந்த ஜோதிடம். இப்ப எல்லாருடைய உடம்புலையுமே பஞ்சபூதம் சமமா இருக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாருடைய அவயங்களுமே உள்ள இருக்க உறுப்பும் கரெக்டா வேலை செய்யும்னு என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அப்போ என்னுடைய முற்பிறப்பு karma வால என்னுடைய விதி இருள் கிரகங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ தெளிந்த நீரோடையில எந்த பொருள் இருந்தாலும் எளிமையான நேரத்தில் எடுத்துக்கலாம் தானே. அப்போ வாஸ்து என்பது எதற்காகனா, விதி எப்படி இருந்தாலும் அதை பத்தி கவலை வேண்டாம். பஞ்சபூதம் வலுவா இருக்கிற இடத்துல நம்ம பூத உடலும் இணைஞ்சிருச்சுன்னா அவ்வாறாகவே அது செயல்படும். ஏன்னா ஒரு மனிதன் இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்த மாதிரி உடலும் மனசும் மாறக்கூடிய பக்குவம் உடையது. கேதுனாலே கழிவறை தான். கேதுனாலே என்ன? கழிவறை தான். வீட்டுக்குள்ள அட்டாச்சு பாத்ரூம் இருக்கக்கூடாது அப்படின்றது யதார்த்தம். இன்னைக்கு முடியுமா?
நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்
சார், எனக்கு ரொம்ப நாளா இந்த சந்தேகம், அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எதை பேஸ் பண்ணி வாழ்க்கை சக்கரம் சுழலுது? விதியை பேஸ் பண்ணியா, வாஸ்துவை பேஸ் பண்ணியா, அல்லது ஜோதிடத்தை பேஸ் பண்ணியா? ஏன்னா அவனுடைய இல்லம் அப்படிங்கிறது அவனுடைய கிரக அமைப்பு படி அவனுடைய வீடு மாறுபடுதா, அல்லது வீட்டின் அமைப்பு படி அந்த வாஸ்துவின் ஈர்ப்பு விதியால கிரகங்களே மாறுதா? எப்படி சார்?
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம எதிர்காலத்தை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளணும்னா அவனுடைய கடந்த காலத்தை பற்றி நமக்கு தெரிந்து கொள்ளணும். இப்போ கடந்த காலத்தில் நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை தெரிந்தால்தான் எதிர்கால பலனை நம்மளால மாற்ற முடியும். இப்போ வயிற்று வலியே வருகிறது அப்படின்னா மருத்துவர் வந்து என்ன சாப்பிட்டீங்கன்னு தான் கேட்பாரே தவிர நேரடியாக இந்த வயிற்று வலி இதனாலதான் வந்ததுன்னு அவரால் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அப்ப நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை பொறுத்து தான் அவர் அதை யூகித்து ஓகே அதற்கு இந்த மருந்து கொடுத்தாதான் அதற்கு இது விஷ முறிவாக மாறும் அப்படின்றதான் எல்லாமே செய்வாங்க. அதே போல நம்ம ஒரு பிரச்சனையில யார் இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பவர் இது எங்கிருந்து தொடங்கியது அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்ப என்னன்னா ஒரு மனித பிறப்பினுடைய ஆதித்தன்மையை அவன் என்ன செய்திருக்கிறான் என்பதை நாம் எளிமையாக தெரிந்து கொள்வதற்கான ஒரு காலச்சக்கரம் தான் இந்த ஜோதிடம். அப்போ இந்த ஜோதிடத்துல கிரகத்தினுடைய வலு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அவன் வாழக்கூடிய இருப்பிடம், அவன் இந்த பிறப்பில் நிர்ணயிக்கக்கூடிய தாய் தந்தை அனைத்துமே இங்க என்ன பண்ணுதுன்னா அமைகிறது.
நான் ஆல்ரெடியே சொல்லியிருக்கேன், ஒளிமிக்க கிரகங்கள் நன்மையையும் இரு இருள் கிரகங்கள் நமக்கு தீமையையும் செய்யும். அப்ப இருள் கிரகங்களுடைய பிடியில் நாம வந்து சிக்கி கொண்டாலே நமக்கு இந்த மனித பிறப்பை ஈஸியா ரன் பண்றதுல என்ன இருக்கும், கடினம் நிறையவே இருக்கும். அப்ப என்னன்னா ஒளிமிக்க கிரகங்களோடு இருள் கிரகங்களுடைய தொடர்பை நம்ம என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாது, வைக்க கூடாது. இது ஏதோ ஒரு வழியில் மனிதனுடைய உடல் மனம் ரெண்டையுமே என்ன பண்ணும், பாதிக்க செய்யும்.
பாதிக்கும்.
இந்த உடம்பும் மனசும் பாதிச்சிருச்சுன்னா அவன் இந்த பூமியில் வாழ்வதற்கு தகுதியற்றவன் ஆகிறான். அப்போ இந்த இடத்துல நாம என்ன பாவம் செய்திருக்கிறோம் என்பதை எப்படி ஜோதிட சாஸ்திரத்துல கிரக இணைவு சொல்கிறதோ அதனுடைய தாக்கத்திலேயே ஒரு மனிதனுக்கு வீடும் அமைகிறது. அப்ப என்னன்னா இந்த இடத்துல தீர்வு என்பது மக்களுக்கு எது தேவைன்னா தெளிவான மனமும் தெளிவான உடலும் எடுக்கிற முயற்சியில வெற்றியும். இந்த ஒரு தேடலுக்கு தான் மக்கள் எல்லா சாஸ்திரத்தையுமே பின்பற்றுறாங்க. வாஸ்துவா இருக்கட்டும், ஜோதிடமா இருக்கட்டும், நியூமராலஜியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மனிதனுக்கு எதை தீர்வாக கொடுக்கணும்னா தெளிவு. அந்த தெளிவை பஞ்சபூத வடிவில் தான் கொடுக்க முடியும். இப்ப வந்து அண்டமும் பஞ்சபூத தன்மையில இருக்கு, பிண்டமும் பஞ்சபூத தன்மையில இருக்குது. இப்போ இந்த பிண்டம் அண்டத்துல இருக்கக்கூடிய பஞ்சபூதத்துல ஏதோ ஒரு பூதத்தை தப்பா அனுபவிக்கிறது அப்படின்னா அதற்கு பெயர் தான் தோஷம்னு அர்த்தம். இப்ப எல்லாருடைய உடம்புலையுமே பஞ்சபூதம் சமமா இருக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாருடைய அவயங்களுமே உள்ள இருக்க உறுப்பும் கரெக்டா வேலை செய்யும்னு என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அப்போ நாம் செய்த வினைகளை பிண்டம் சேகரித்து வைக்கிறது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அண்டம் சேகரித்து அது பிண்டமாக மாற்றி ஒரு விதியை நமக்கு உருவாக்கி கொடுக்கிறது. இப்போ இதிலிருந்து தெளிவை கொடுப்பதற்கான ஒரு கருவிதான் வாஸ்து. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ என்னுடைய முற்பிறப்பு கர்மாவால என்னுடைய விதி இருள் கிரகங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இருள் கிரகங்கள் சுப கிரகத்தை வந்து நிறைய பாதிக்க செஞ்சிருக்கு. அந்த பாதிக்க செஞ்ச கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது பாதிப்படைந்திருக்கிற கிரகம் இருக்கு இல்லையா, அந்த பாதிப்படைந்திருக்கக்கூடிய கிரகத்தை நம்ம வீட்டுல வந்து சுபத்துவமாக மாற்றி அதன் மூலம் இந்த மனசையும் உடம்பையும் தெளிவுபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னா அதற்கு பெயர் தான் வாஸ்து. புரியுதுங்களா? அப்போ எல்லா நேரமுமே ஒரு உடல் வந்து மனசும் சரியா இருந்தாதான் அவன் கோவிலுக்கே போக முடியும். எல்லா நேரமும் உடம்பு மனசும் நல்லா இருந்தா மட்டும்தான் உள்ள மனிதர்களை எல்லாரையுமே பார்க்க முடியும். அப்ப அந்த மனசையும் உடம்பையும் சரியா வச்சிருக்கிறது பஞ்சபூதம்னா அந்த பஞ்சபூதத்தை சரியா அமைக்கிறது தான் வாஸ்து. அப்போ இந்த உடம்பும் மனசும் சரியா இல்லை, பஞ்சபூதம் நல்லா இருக்கிற ஒரு கோவிலுக்கு போறோம், அது ஆகம விதியில இருக்கு, போன உடனே தெளிவடையுது இல்லையா, மாற்றம் கிடைக்குது இல்லையா? அப்போ ஆலயத்தில் எப்படி ஆகம விதியோடு பஞ்சபூதத்தை அமைத்திருக்கிறார்களோ அதை வீட்டிலும் சரியாக அமைத்து கொண்டால் இந்த உடம்பு மனசும் தெளிவடையும் தானே. அப்போ தெளிந்த நீரோடையில எந்த பொருள் இருந்தாலும் எளிமையான நேரத்தில் எடுத்துக்கலாம் தானே. அப்போ வாஸ்து என்பது எதற்காகனா விதி எப்படி இருந்தாலும் அதை பத்தி கவலை வேண்டாம். விதியை மாத்துறதுக்கு ஆலயத்துக்கு நீங்க போறீங்கன்னா அங்க பஞ்சபூதம் ஆகம விதிப்படி சிறப்பாக இருக்குது, மாற்றத்தை கொடுக்குது. அதே ஆகம விதியை நீங்க வீட்டுல கரெக்டா மனித பிறப்பு வளர்றதுக்கு தகுந்த ஆகம விதிகளாக மாற்றி அமைத்து கொடுக்கறதுல தான் வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கிறது பிரணவ வாஸ்து. புரியுதுங்களா?
அற்புதம் சார், அற்புதம்.
அப்ப என்னன்னா பிரணவ வாஸ்துவினுடைய ஒரு மிக முக்கியமான லட்சியமே என்னன்னா, இந்த பஞ்சபூதத்தில் எந்த பூதமும் குறைவில்லாத ஒரு இடத்தை அமைத்து கொடுக்கின்ற பொழுது, அதுல அந்த மனிதனுடைய உடம்பு போய் இணையும் பொழுது பஞ்சபூதம் வலுவா இருக்கிற இடத்துல நம்ம பூத உடலும் இணைஞ்சிருச்சுன்னா அவ்வாறாகவே அது செயல்படும். ஏன்னா ஒரு மனிதன் இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்த மாதிரி உடலும் மனசும் மாறக்கூடிய பக்குவம் உடையது. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு மாசம் அக்ரஹாரத்துல வாழ்ந்தா போதும், பிராமண வாழ்க்கை போலவே தான் வாழ்வார். அதே பிராமண வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பவரை அரபே அரபு கண்ட்ரியில கொண்டு போய் போட்டா அதே வாழ்க்கையை தான் அவர் வாழ்வார். இந்த மனசும் உடம்பும் இருக்கிறதுக்கு தகுந்த இடத்திற்கு போல என்ன பண்ணும், மாறி மாறி செயல்படும்.
மாறும்.
அந்த செயல்பாட்டை நமக்கு உறுதியாக தருவதில் இருக்கக்கூடிய வல்லமை தான் இந்த வாஸ்து தருகிறதுமா. அப்ப வாஸ்துபடி நாம இயங்குறோமா, நாம் நம்ம விதிப்படி வாஸ்து வருதான்னா நம்ம விதிப்படிதான் வீடு அமைஞ்சிருக்கிறது. அந்த வீடு தான் நம்மளை ஆட்டி வைக்கிறது. புரியுதுங்களா? விதி பலகீனமாக இருப்பவன் விதிக்கு தகுந்தால் போல ஆடுவான். புரியுதுங்களா? ஆனா மனதையும் உடலையும் பலமாக வைத்திருப்பவன் விதியையுமே ஆட்டி வைப்பான்.
சாத்தியமா சார்?
கட்டாயமா சாத்தியம். சாத்தியப்படுத்தியது தானே நம்ம முன்னோர்கள். நம்ம ஆல்ரெடி நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, நிறைய பேர் ஒரே வார்த்தையிலே சொல்லிடுவாங்கம்மா, எழுதப்பட்டதுதான், அதெல்லாம் ஒண்ணுமே மாறாதுன்னு சொல்லுவாங்க. மனசையும், அதாவதுமா ஒரு சின்ன விஷயத்தை இந்த இடத்துல நான் உங்ககிட்ட சொல்லிக்க கடமைப்படுறேன். ஏன்னா நீங்க என் கூட நிறைய ஆண்டுகள் பயணிச்சுக்கிட்டு வரீங்க, உங்களுக்கு கண்டிப்பா என்னுடைய வார்த்தைகளுடைய தன்மை தெரியும்.
புரியும்.
என்னுடைய இலக்கு என்ன அப்படின்னா, இந்து தர்மத்தை போதிப்பதை காட்டிலும் ஒரு நாத்திகன் கூட என் பேச்சை கேட்டு ஆன்மீகனாக மாறணுன்றதுனால தான் இறை உணர்வுல இருக்கக்கூடிய யதார்த்தத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா எத்தனையோ பேர் நீ இவ்வளவு சாமி கும்பிடுறியே, உனக்கு என்ன நல்ல பலன் நடந்ததுன்னு நிறைய பேர் கேட்டு இருக்காங்கன்னு என் முன்னாடி கண்ணீர் விட்டு அழுத பெண்களும் நிறைய பேர் இருக்காங்க, ஆண்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன? ஏன் உங்களுக்கு கும்பிட்டும் பலன் கிடைக்கலன்னு கடைசியில கடவுளை திட்டும் பொழுது, கடவுள் இல்லைன்னு சொல்லும் பொழுது அதுல முதல் வருத்தப்படக்கூடிய ஆள் நான் தான். அப்ப என்னன்னா, நான் வந்து இந்து மக்களையும் தமிழகத்தை மட்டுமே பார்க்கல, உலக நாடுல எல்லாருமே மனிதர்கள் எப்படி வாழ்றாங்க, அங்கேயும் மனிதர்கள் தானே இருக்காங்க. கடவுள் எல்லா இடத்துலயும் வேற வேறையா இருக்காரு, ஆனா சேர்த்து வைக்கக்கூடிய இடம் ஒண்ணுதான். நான் எல்லா மனிதர்களுடைய வாழ்வியல் முறைகளையும் கணித்து அதற்கு ஒப்பாக எதை கொடுத்தால் மனிதனுடைய நிலை மாறுமே அப்படின்றத பொறுத்து தான் என் பதிவு இருக்குமே தவிர, எல்லாத்துக்கும் சும்மா சும்மா நீ இதை பண்ணு அதை பண்ணு ரெண்டு மணி நேரம் உட்காந்து பூஜை பண்ணு அப்படின்றத வந்து நான் சொல்ல மாட்டேன். இப்போ ஒருத்தர் அதிக நேரம் பூஜையில் திளைத்திருப்பதே மனம் தெளிவின்மைன்னு தான் என்னுடைய கருத்து.
உங்க வீட்டுல ரெண்டாயிரம் படம் இருக்குது அப்படின்னாவே உங்களுக்கு மனம் தெளிவின்மை என்பதுதான் என்னுடைய கருத்து. உங்ககிட்ட மனம் தெளிவா இருக்குன்னா நீங்க ஒரு படத்தை வச்சு, மனம் என்பது ஒண்ணுதான், ஆகாயம் என்பது ஒண்ணுதான், ஆகாயம் சூரியன் என்பது ஒண்ணுதான், சந்திரன் என்பது ஒண்ணுதான். சோ அந்த மனம் தெளிவா யார் இருக்கிறதோ அவர் ஒன்ன வச்சே பெரிய பைபாஸ் போட்டுருவாரு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? யாருக்கு மனம் தெளிவா இல்லையோ அவங்க தான் ரெண்டு மாசம் இது, மூணு மாசம் அது அப்படின்னு மாறி மாறி பேசுவாங்க. அப்ப என்னன்னா, இந்த உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருப்பதுதான் வெற்றி என்றால், அந்த உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமாக வைப்பது பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதத்தை சமப்படுத்தி கொடுப்பது இறைவன் என்றால், அந்த இறைவனுக்கு இணையான பஞ்சபூதத்தன்மையை வடிவமைத்து கொடுக்கிறது தான் பிரணவ வாஸ்துல இருக்கக்கூடிய தனித்துவம். ஆகையினால் பஞ்சபூதம் சரியாக இருப்பதுதான் ஒரு மனிதனுக்கு வெற்றியை கொடுக்கும், மனத்தெளிவை கொடுக்கும் என்றால் கண்டிப்பாக வாஸ்து ஒரு மனிதனுடைய விதியை வெல்லும். அவன் விதியில் எந்த இடத்தில் இப்ப இருக்கிறானோ அதிலிருந்து படிப்படியாக அவன் மனநிலையை மாற்றும். இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருக்கான்னா பத்து வருஷம் கழிச்சு கண்டிப்பா அவன் காலேஜ் லெவலுக்கு அவனை மாற்றுவதற்கான வாய்ப்பையும் உறுதியையும் ஒரு மனிதனுக்கு வாஸ்து தந்தே தீரும். ஆகையினால் இருள் கிரகங்கள் எது, ஒளி கிரகங்கள் எதுன்னு வாஸ்துல நான் நிறைய பேசியிருக்கேன். அதை பார்த்து கரெக்டா மக்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், வாஸ்து உறுதியாக மனித விதியை மாற்றும்.
ஓகே சார், அப்போ எங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய மாற்றம் வரணும், அந்த மாற்றமும் மிகப்பெரிய ஏற்றத்தை எங்கள் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும்னா வீட்டுல இந்த ஒரு பகுதியை நீங்க இப்படி மாத்துங்கப்பா அப்படின்னா எந்த பகுதி சொல்வீங்க?
அதாவதுமா, கலியுகத்துல எதை நல்லதை பேசினாலும் விமர்சனம் தான் வரும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஏன்னா கலியுகத்துல தவறுகள் அதிகமாகி நல்ல வகை குறையும். அப்போ இது தவறுன்னு சொல்லும் பொழுது எண்பது சதவீத பேர் அந்த தப்பை தானே பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கக்கூடிய மக்கள் தான் இருப்பாங்க. உண்மையா சொல்லணும்னா இருள் கிரகத்துல முழுமையானது உடம்பையும் மனசையும் அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றது கேது. கேதுனாலே கழிவறை தான். கேதுனாலே என்ன? கழிவறை தான். வீட்டுக்குள்ள அட்டாச்சு பாத்ரூம் இருக்கக்கூடாது அப்படின்றது யதார்த்தம். இன்னைக்கு முடியுமா? ஆனா அதையும் சாத்தியப்படுத்தி இந்த கலியுகத்துல பல பேருடைய மனசை மாத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் பிரணவ வாஸ்து.
பிரணவ வாஸ்து.
பிரணவ வாஸ்துல வீட்டுக்குள்ள கழிவறை அமைக்கிறத நூறு சதவீதம் நிராகரிக்கிறது. கழிவறை இல்லாம இருந்தாதான் நூறு சதவீத வாஸ்து. ஆனா வாழ்வியல் முறையால இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்ல வாழ்றாங்க, நிறைய சம்பாதிக்கக்கூடிய நிர்பந்தம். அப்படி இருந்தால் கூட அந்த வீட்டுக்குள்ள நம்ம உடம்புல எப்படி கழிவும் ஆசனவாயும் ஒரு குறிப்பிட்ட இடம் ஒதுக்கி வைத்திருக்காங்க இல்லையா, அதே பகுதி பிண்டத்திற்கு தகுந்தாற் போல வீட்டிலும் இருக்கிறது. அந்த இடத்துல வைக்கணும். அதற்கு மாறான இடத்தில் எங்க இருந்தாலும் அதற்கான அவயத்தில் அந்த கழிவுநீர் தொட்டி அடைப்பை தந்தே தீரும். மனிதனும் வீடும் வேறல்ல, ரெண்டுமே ஒண்ணுதான்.
அது எந்த இடம் சார்?
ஆகையினால அதாவதுமா வெரி சிம்பிள். இப்போ ஒருத்தருக்கு வந்து தென்கிழக்குன்னு நம்ம ஒரு பகுதியை எடுத்துக்கிறோமே. இப்ப தென்கிழக்குன்னா ஒரு பெண்ணுடைய யூட்ரஸ், ஒரு பெண்ணுடைய முகம், ஒரு ஆணுடைய இன்சுலின் சுரக்கும் இடம். இப்ப இந்த இடத்துல கேதுன்ற அடைப்பை கொண்டு வந்து நம்ம வைக்கிறோம்னு வச்சுப்போமே. சுக்கிரன் ஒளிமிக்க கிரகம், கேது இருள் கிரகம். இப்ப கேதுன்னா கழிவறை, கழிவுநீர் தொட்டி தென்கிழக்கு இருக்குன்னு வச்சுக்கிட்டோம்னா அப்போ அந்த உடம்புல இருக்கிற அத்தனை அவையுமே அந்த பெண்ணுக்கு பாதிக்கப்படும். யூட்ரஸ், முகவியாதி, தைராய்டு பிரச்சனை, கணவனுக்கு சுகர். அப்ப அந்த இடத்துல இவ்வளோ இருந்தா அவங்களால நோய்க்கு தான் செலவு பண்றதுக்கு சரியா இருக்குமே தவிர வாழ்க்கை மாறுமானா மாறாது. ஆக கட்டாயமாக ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறோமா, உடலும் மனமும் நீச்சமடைந்து கிடைக்கிறது மருத்துவமனையில. மருத்துவமனையில நம்ம உடம்பு மனசும் வீக் ஆகி இருக்கிறதுனாலதான் ரூமுக்குள்ளேயே டாய்லெட் வச்சிருக்காங்க. ஏன்னா எழுந்து உடம்பு மனசு போக முடியாதுன்றதுக்காக. அந்த கான்செப்டை நம்ம கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டோம். மருத்துவமனை எட்டாம் பாவம், நோய்க்கான இடம், அங்க கண்டிப்பா கழிவறை இருந்தே தீரும். ஆனா வீடு அப்படியா? நம்ம முன்னோர்கள் எல்லாத்துக்குமே முன்னோர்கள் எடுத்து பேசுறோம். ஆனா முன்னோர்கள் கழிவறையை வீட்டுல வைக்க கூடாதுன்றதை பத்தி மட்டும் பேசுனா நம்ம என்ன பண்றோம்னா எல்லாருமே வாழலையான்னு சொல்றோம். இந்தியாவுல பெரிய பணக்காரனாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆள் வீட்லயும் நோய் இருக்கு, அவங்க நூறு மாடி வச்சு வீடு கட்டினாலும். ஆகையினால இந்த கலியுகத்துல நம்ம ஓரளவுக்கு இந்த உடம்பையும் மனசையும் நல்லபடியா வாழணும்னா வீட்டுக்குள்ள கழிவறை இருக்க கூடாது. அப்படி இருந்தா கண்டிப்பா எந்த நன்மையும் இருக்காது. இதை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, ஏற்றுக்கொள்பவர்கள் நன்றாக வாழ்வார்கள். அதுதான் என்னுடைய யதார்த்தம். நான் வந்து எப்போதுமே வந்து இதுல பித்தலாட்டம் பண்றதுக்கு வேலை இல்லை, யதார்த்தத்தை சொல்றேன், புரிந்து கொள்வது மக்களுடைய பொறுப்பு.
யதார்த்தத்தை அழகான பதார்த்தமாக சொல்வதுதான் உங்களுடைய தனித்துவம் உடனே சொல்லணும். இதுதான் உங்களுடைய பிரணவ வாஸ்துவின் மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி சார். கோடானு கோடி நன்றிகள் சார்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.